அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் என்கிட்ட வீடியோ ஒன்று போட சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கான தான் வீடியோ தான்ப்பா இது. இப்போ நான் ஸ்டார்ட் அந்த ஃபைவ் டிஜிட் போடுறேன். உடனே ஓப்பன் ஆகிடுச்சு. வெரிஃபை கொடுத்துட்றேன். சேம் ப்ராசஸ் அதே மாதிரி ஃபைவ் டிஜிட் போடுறேன். தொடரும் கொடுத்துட்றேன். இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். ஒரு சிலதை மட்டும்தான் இங்கே நாம் செக் பண்ணணும். ஃபோன் நம்பர் வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ நிறைய பேர் என்கிட்ட நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. தேவையில் என்ன குறிப்பிடுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கீழே அதையுமே சொல்கிறேன். இப்போ ஆக்சுவலாக இவங்க எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை. கல்யாண மகளிர் உரிமை திட்டம் வாங்குறேன்னு தான் சொல்லியிருந்தாங்க. பட் இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே காமிக்குது பாருங்கள். சி செவன் அம்பேத்கர் முன்னோடிகளில் தொழில் திட்டங்களை வாங்கியிருக்கிறாங்க. இப்போ நான் இப்போ இதை பார்த்து தான் எழுதுறதா இருக்குது. இந்த மாதிரி தான் நிறைய இருக்கும்பா. நீங்கள் அதனால் செக் ப அவங்கள கேட்டால் எதுவுமே வாங்கலைன்னு தான் சொல்லுவாங்க. நீங்கள் தான் அதை பார்த்து செக் பண்ணி போடணும். சரிங்களா? அதை பார்த்து செக் பண்ணுங்க. இப்போ நான் மேலும் சேர்க்கவும் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மகளிர் விடியல் பயணம் சேர்க்க போகிறேன். ஆட் பண்ண போகிறேன். அதை ஆட் பண்ணிட்டேன். அடுத்தது இன்னும் மேலும் சேர்க்கவும்லாம் வந்து அவங்க மகளிர் குழுவில் இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அந்த மகளிர் குழுக்கள் அதில் சுய உதவி குழுவில் இருக்கிறாங்க. அதை ஆட் பண்ணுறேன். ஸோ சேர்த்துட்டேன், ஆட் பண்ணிட்டேன். அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக எங்கே காமிக்கும் அப்படியே கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நீங்கள் சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுத்தா கீழே அங்கே சக்ஸஸ்ஃபுல் வருது பாருங்கள். ஃபார்ம் டூ சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல் வருது. அதை செக் பண்ணிக்கோங்க. அது இல்லை அப்படின்னா உங்களுக்கு எரர் காமிக்கும். இல்லை திரும்ப நீங்கள் ரீட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். வீட்டு பட்டா, இப்போ வீட்டு பட்டா அப்படின்ற ஆப்ஷனில் இப்போ நான் திரும்ப எங்கே போகிறோம். இங்கே நீங்கள் இதர கொடுத்தீங்கன்னா மட்டும்தான், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இதர கொடுத்துட்டிங்கன்னா இங்கே என்ன தேவை பற்றி தெளிவாக சொல்லணும். இங்கேயும் வீட்டு மனை பட்டா கொடுத்துட்டிங்கன்னா இங்கே அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது அதே மாதிரி கனவு இல்லமும் அதே மாதிரி தான். இங்கே இப்போ நீங்கள் கனவு இல்லம் கொடுத்துட்டிங்கன்னா ஓகே. இதில் இதர கொடுத்தீங்கன்னா நீங்கள் அங்கே டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் செக் பண்ணிவிட்டு அந்த மாதிரி கொடுங்க. இப்போ என்கிட்ட நிறைய டவுட் கேட்டிங்க, வாழ்வாதார கடன் வந்து இதில் அவங்க கேட்குற லோன்ஸ்லாம் கிடையாது அப்படின்னா அதில் நீங்கள் போய் இதர கொடுத்துட்டு திரும்ப நீங்கள் அந்த ஆப்ஷனில் நீங்கள் போடலாம்.
இந்த மாதிரி நம்பர் எழுதும்போதும் ஃபார்மில் எழுதும்போது படிவ எண்ணில் வந்து யூகேஎஸ்விபிஎம் அப்படின்னு போட்டுட்டு தான் இந்த நம்பரை நீங்கள் ரைட் பண்ணணும். கார்டில் எழுதும்போது அது தேவைப்படாது, ஏன்னா கார்டில் ஆல்ரெடி அது கொடுத்துட்டாங்க, ஸோ தேவைப்படாது. இப்போ நான் வந்து இந்த ஃபார்மில் அவங்க சொல்லலை அந்த அண்ணல் அம்பேத்கர், அதை நான் எழுதியிருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்குமே அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதை அங்கே நீங்கள் செக் பண்ணிட்டு தான் பண்ண முடியும். சரிங்களா? இதை டேட் முன்னாடியே போட்டேன், அதனால் திரும்ப ரைட் பண்ணி போட்டிருக்கேன். சரியாக கிளிக் ஆகலை, ஆமாம் இல்லை மிஸ் பண்ணிட்டேன், அதை செக் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் செக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணி போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை இந்த மாதிரி மடித்து கூட போடலாம். நமக்கு தேவை திரும்ப ரீட்ரை வராமல் கரெக்டாக ஃபார்ம் போகணும். அது அவங்களே ஃபில் பண்ணி கொஞ்சம் கொடுத்துட்டாங்க, மீதியை தான் வந்து நம்ம ஃபில் பண்ணணும். ஓகேப்பா, இப்போ ஃபைனல் சப்மிஷன். இப்போ நம்ம ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம், எல்லாம் கரெக்டாக இருக்கா, அவங்க வந்து பிசி கொடுத்தாங்களா இல்லை எம்பிசி கொடுத்தாங்களா. எம்பிசி ஏன்னா ஏன்னா நான் இதை உங்களுக்கு மென்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த பிசி எம்பிசியா இல்லை இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஃபைனல் சப்மிஷனுக்கு முன்னாடி இதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொடுங்க ஃபைனல் சப்மிஷன். ஓகேங்களா? தேங்க்யூப்பா.